அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 18/1/2025 சனிக்கிழமை, தை மாதத்து பஞ்சமி. இந்த பஞ்சமி நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்யும் முறை பற்றி நம்ம சேனலில் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மிக மிக எளிமையான வழிபாட்டு முறை. தவறாமல் வாராகி தேவியை நினச்சி அந்த வழிபாட்டை செய்யுங்க. எதற்காக வழிபாடு செய்கிறீங்களோ அதற்கான பலன் உடனடியாக கிடைக்கும். இந்த நாளில் முடிந்தவரை பசுவிற்கு, காகத்திற்கு, பறவைகளுக்கு, நாய்க்கு உணவளிங்க. ஆதரவற்றவர்களுக்கு உணவளிங்க. இதை பற்றி நான் தொடர்ந்து சொல்லிகிட்ருக்கிறேன். காரணம், நாம் செய்யக்கூடிய வழிபாட்டுடைய பலன் உடனடியாக கிடைக்கணும் அப்படின்னா கர்ம வினை தீர்க்கக்கூடிய பரிகாரத்தையும் அதோட சேர்த்து செய்யணும். அதற்காகத்தான் இந்த உயிரினங்களுக்கு உணவளிக்க சொல்கிறேன். இந்த நாளில் கைப்பிடி வெந்தயத்தை வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இப்பேற்பட்ட பணப்பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் வெந்தயம். இந்த வெந்தயம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் அறவே நீக்கும், நம்மளுடைய பாவங்களையும் நீக்கும், நமக்கு பண விஷயத்தை உண்டு பண்ணும். இந்த வெந்தயத்தை ஒரு சின்ன பாத்திரத்தில் அல்லது ஒரு பழைய அகல் விளக்கில் சிறிதளவு எடுத்துக்கோங்க. அதன் மேல் ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரே ஒரு விரலி மஞ்சளையும் வச்சு உங்கள் கைகளில் வச்சுக்கோங்க. இரவு 12க்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் செய்யுங்க. மனதார பூஜை அறையில் வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து உங்களது பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு வேண்டிட்டு அதை அப்படியே ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு பூஜை அறையில் வாராகி தேவியோட திருவுருவப்படத்துக்கு முன்னாடி அல்லது திருவிளக்குக்கு முன்னாடி வச்சிருங்க. நாளை காலை எழுந்ததும் அதில் இருக்கக்கூடிய மஞ்சக்கிழங்கையும் நாணயத்தையும் எடுத்துருங்க. நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. மஞ்சக்கிழங்கு நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அந்த வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஊறி இருக்கும், நல்லா ஊறி அது வந்து முளைப்பு வர்ற மாதிரி நல்லா ஊறி இருக்கும். அதை கொண்டு போய் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது மரங்களுக்கு அடியில் அந்த வெந்தயத்தோடு சேர்த்து அந்த தண்ணீரை ஊற்றிடுங்க. அந்த வெந்தயமானது என்ன ஆகும், வளர ஆரம்பிக்கும். அதை பசு அல்லது எறும்புகள் உணவாக எடுத்துக்கும். அப்படி எடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கி உங்களுக்கு பண வசியம் ஏற்படும். இந்த பஞ்சமி நாளில் அதை செஞ்சு மறுநாள் சஷ்டி திதியில் கொண்டு போய் அதை விருட்சத்தில், அதாவது மரத்துக்கடியில் ஊற்றும் போது கண்டிப்பாக உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமாக தீரும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.